தமிழ் வந்து நம்ம சிலபஸ் வைஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போது அதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், எட்டு தொகை நூல்களில் இருக்கக்கூடிய ஒன்று தான் புறநானூறை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த புறநானூறு வந்து இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த புலி தங்கிய குகைன்றது வந்து எதில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா 7th first டேர்மில் வந்து இருக்குது. அதில் நம்ம பார்க்கலாம். தமிழர்கள் பழங்காலம் முதலே கல்வியிலும் வீரத்திலும் சிறந்து விளங்கினர். நாட்டை காக்க போர்க்களம் செல்வதை தம் முதன்மையான கடமைகளுள் ஒன்றாக கருதினர். கல்வியறிவும் கவிபாடும் திறனும் பெற்ற சங்ககால தாய் ஒருவர் தன் வீரத்தை பெருமிதத்துடன் கூறும் செய்தியை அறிவோம். ஃபஸ்ட்டு இதில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, சிற்றில் நற்றூன் பற்றி நின்மகன் யாண்டுள்ளனோ என வினவுதி என் மகன் யாண்டுள்ள நாயினும் அறியேன் ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறு இதுவே, ஈன்ற வயிறோ இதுவே, தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே. இதனோட ஆசிரியர் யார் அப்படின்னு சொன்னாக்கா காவற்பெண்டு. நம்ம இதை ஒரு ரெண்டு முறை ரீட் பண்ணி பார்த்தாவே நமக்கு ஞாபகம் வந்துடும். சிற்றில் நற்றூன் பற்றி அப்படின்னாவே இது வந்து புறநானூறு. இதனோட ஆசிரியர் வந்து காவற்பெண்டு அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சொல்லும் பொருளும் அடுத்து படிச்சுக்கலாம். சிற்றில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது சொல்லும் பொருளெல்லாம். சொல்லும் பொருளில் சிற்றில் அப்படின்னா சிறு வீடு, கல்லலை அப்படின்னா கற்குகை, யாண்டு எங்கே, ஈன்ற வயிறு அப்படின்னா பெற்றெடுத்த வயிறு. இந்த பாடலோட பொருள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சால்புடைய பெண்ணொருத்தி புலவரின் வீட்டுக்கு சென்று அன்னையே உன் மகன் எங்கு உள்ளான் என்று கேட்டார். சிறு அளவிலான எம் வீட்டின் தூணை பற்றி கொண்டு ஏதும் அறியாதவள் போல் நீ உன் மகன் எங்கே என என்னை கேட்கின்றாய். அவன் எங்குள்ளான் என்று எனக்கு தெரியவில்லை. ஆயினும் புலி தங்கிச் சென்ற குகை போல அவனை பெற்றெடுத்த வயிறு என்னிடம் உள்ளது. அவன் இங்கில்லை எனில் போர்க்களத்தில் இருக்கக்கூடும், போய் காண்பாயாக என்று புலவர் பதிலளித்தார். ஓகே, இதில் வந்து நூல்வெளி கொடுத்துருக்காங்க. காவற்பெண்டு யார் அப்படின்னா, காவற்பெண்டு வந்து சங்ககால பெண்பாற் புலவர்களுள் ஒருவர். சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் என்பர். கல்வியில் தேர்ச்சியும் கவிபாடும் ஆற்றலும் மிக்கவர் தான் இந்த காவற்பெண்டு. சங்ககால மக்களோட வீரத்தை கருப்பொருளாக கொண்டு இவர் இந்த பாடலை வந்து பாடியுள்ளார். இவர் பாடிய ஒரே ஒரு பாடல் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. புறநானூறு எட்டுத்தொகை நூல்களில் ஒன்று. இந்நூல் பண்டைய கால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக விளங்குகின்றது. இந்நூலில் 86வது பாடல் தான் நமக்கு இங்கு தரப்பட்டுள்ளது. இதில் என்னென்னா, இப்போ வந்து சிற்றில் நற்றூன் பற்றி நின்மகன் யாண்டுள்ளனோ அப்படி ஒரு பாடல் லைன்ஸை பார்த்தா அது வந்து புறநானூறு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதனோட ஆசிரியர் யார் அப்படின்னு சொன்னால் காவற்பெண்டு. அதுக்கப்புறம் இந்த காவற்பெண்டுன்றவர் வந்து ஒரு பெண்பார் புலவர் தான், சங்ககால பெண்பார் புலவர்களுள் ஒருவர். சோழ மன்னன் போரவை சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் தான் இந்த காவற்பெண்டு என்று ஞாபகம் வச்சுக்கணும். இவர் வந்து எதை வந்து கருப்பொருளாக வச்சு இதில் பாடியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இவர் வந்து சங்ககால மக்களோட வீரத்தை கருப்பொருளாக கொண்டு தான் இதில் வந்து பாடலை பாடியிருக்காங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். இந்த புறநானூறுன்றது வந்து எட்டு தொகை நூலில் ஒன்று. இது பண்டைய கால மக்களோட வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு ஆகியவற்றை அறிந்து கொள்ளக்கூடிய, ஆகியவற்றை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நூலாக விளங்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த நூலோட 86வது பாடல் தான் இங்கே வந்து தரப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து சரியான விடை கொடுத்துருக்காங்க பாருங்கள். யாண்டு என்னும் சொல்லின் பொருள்னா, யாண்டு அப்படின்னா வந்து எங்கே, யாண்டுலனோ என்னும் சொல்லை பிரித்து கிடைப்பது யாண்டு கூட்டல் உளனோ, கல் கூட்டல் அலை என்பது சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கல்லலை.